ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யாக்கோபு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். ஆம் பிரியமானவர்களே, சோதனையில் சோர்ந்து போகாதிருங்கள். ஒவ்வொரு சோதனையான சூழ்நிலையும் கடின பாதையும் நீங்கள் உத்தமர்கள் என்றும் நீதிமான்கள் என்றும் தேவனுடைய பிள்ளைகள் என்றும் மற்றவர்களுக்கு பறைசாற்றுவதற்காகவே அது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் கேட்ட வசனம் சொல்லுகிறது, அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு. நாம் உத்தமன் என்று விளங்க பண்ணுவதற்காகவே சில சோதனையின் பாதைகளை தேவன் அனுமதிக்கிறார். அவர் ஒரு நாளும் திராணிக்கு மேலாக நாம் சோதிக்கப்படுவதற்கு அனுமதிக்கவே மாட்டார். சோதனையின் வேளையிலே அதை தாங்கக்கூடிய பலனையும் நமக்கு கொடுப்பார். அதிலிருந்து நாம் தப்பித்து கொள்ளக்கூடிய வழியையும் நமக்கு காண்பிப்பார் அல்லது போதிப்பார். ஆகினால் பிரியமானவர்களே, கடின பாதையில் கடந்து செல்ல நேரிடும் போது கலங்கி நின்று விடாமல் கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். அவர் நிச்சயம் உங்களை பலப்படுத்துவார். கடின பாதையிலும் நீங்கள் களிப்போடு கடந்து செல்லுவதற்கு ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, அழுகையின் பள்ளத்தாக்கை ஒருவர் நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள். ஆம், இதுதான் தேவனுடைய பிள்ளைகளின் அடையாளம். இந்த வேதத்தில் எல்லா பரிசுத்தவான்களும் கடின பாதையை, சோதனையின் பாதையை கடந்துதான் வந்திருக்கிறார்கள். ஆனால் எல்லாருடைய சோதனையின் முடிவு அவர்களை மேன்மைப்படுத்தி இருக்கிறது, அவர்களை உயர்த்தி இருக்கிறது, ஏன் சாதனையாளராக மாற்றியும் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் நீதிமான் என்று விளங்க பண்ணும்படி, நீங்கள் உத்தமர்கள் என்று விளங்க பண்ணும்படி சில கடின பாதைகளை தேவன் அனுமதிக்கிறார். ஒருவேளை இந்த காலை வேளையில சோதனையின் பள்ளத்தாக்கிலே கடந்து போய் கொண்டிருக்கிறீர்களா? இதை கடக்க முடியவில்லை என்று யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் இந்த காலை வேளையில உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, சோர்ந்து போகாதிருங்கள். யோபு பக்தன் சொல்லுகிறார், நான் போகும் வழி அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். தாவீது இப்படி எழுதுகிறார், உம்மாலே நான் ஒரு சேனைக்குள்ளே பாய்ந்து போவேன், என் தேவனாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன். என் விரல்களை போருக்கு பழக்கு வைக்கிறவர், யுத்தத்துக்கு பழக்கு வைக்கிறவர் என்று சொல்லுகிறார். பவுல் இப்படி எழுதுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆம் பிரியமானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் கூட கடின பாதையை கடக்கும்போது, சோதனையின் பாதையில கடந்து செல்லும் பொழுது சோர்ந்து போகாமல் விசுவாசமாய் வாக்குத்தத்தமான இந்த வார்த்தைகளை அறிக்கையிடுங்கள். ஆண்டவர் உங்களோடு தான் இருக்கிறார். நீங்கள் கடந்து போகக்கூடிய எல்லா பாதைகளிலும் உங்களை வழி நடத்துவார். கோணலானவைகளை செவ்வையாக்குவார். அதிலுள்ள கற்களை எடுத்து போடுவார். தூதர்களை கட்டளையிடுவார். உங்கள் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உங்களை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். சோதனையின் பாதை கொஞ்ச நாட்கள் தான். சீக்கிரத்திலே அந்த சோதனை கடந்து போய் நீங்கள் உத்தமர் என்று எல்லாராலும் அறியப்படுவீர்கள். ஒரு மேன்மையான உயர்வு உங்களுக்கு காத்திருக்கிறது. இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள். கடின பாதையோ, சோர்ந்து போகிற நிலைமையில் இருக்கிற சோதனை பாதையோ எதுவும் உங்களை தடுத்து விட வேண்டாம். உங்கள் விசுவாசத்தை ஆண்டவர் கனப்படுத்துவார். விசுவாசத்திலே விருத்தி அடையுங்கள். நிச்சயம் கடின பாதை கூட உங்களுக்கு லகுவாய் மாறிவிடும். செபிப்போமா? அன்பு தகப்பனே, சோதனையில் சோர்ந்து போகாதிருங்கள் என்று உம்முடைய வார்த்தை இந்த காலை வேளையில அனுப்பியிருக்கிறீர். மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு ஏற்படுவது இல்லை என்பதையும் ஆண்டவர் வெளிப்படுத்தி இருக்கிறீர். இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் எல்லாவற்றிலும் தேவன் எங்களோடு இருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு முன்னேறி செல்ல உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, சோதனை நீங்கள் ஜெயிப்பதற்காக. ஆமேன்.